ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் நம்ம வந்து இந்த வலது செவியில் எப்படிப்பட்ட தெய்வீக சக்திகள்லாம் குடிகொண்டு இருக்கின்றது அப்படின்றத பற்றி பல தகவல்களை பார்த்தோம். அதாவது கேளாச்செவி என்பது தான். இன்றைய காலகட்டத்தில் அந்த கேளாச்செவிக்குள்ளே யாருமே பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதில்ல. அதாவது மனிதனுடைய ஸ்தூல உடலில் எத்தனையோ ஒலிகளினுடைய அலைவரிசைகள் இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டிருக்கு. ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி அலைவரிசைகள்னு இருக்குது. அது வழியாக தான் அந்த மூளை வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது. சரி, மூளை என்பது உச்சந்தலில் இருக்குது. ஆனால் அது உடலில் இருக்கிற எல்லாத்தையும் அது கட்டுப்படுத்துது இல்லைங்களா? அந்த எல்லாத்தையும் உடலில் இருக்க உறுப்புகள், அப்புறம் அது சார்ந்து நடக்கக்கூடிய ரசாயன மாற்றங்கள். நம்ம உடம்புல ரசாயன மாற்றங்கள்ன்றது இடைவிடாமல் நடந்துட்டு இருக்கு. அது இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. ரசாயன மாற்றம் நிகழலைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது இல்லைங்களா? அதான் அந்த தைராய்டு சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பிகள்லாம் அந்த வேலையை தான் பண்ணுதுங்க. அதாவது ரசாயன மாற்றத்தை கொடுக்குது. இந்த ரசாயன மாற்றம் இருந்தால் தான் அது ஜீரண மண்டலம் எல்லாம் கரெக்டாக இருக்கும், புரியுங்களா? உடலினுடைய கழிவுகள்லாம் திடக்கழிவுகள், திரவக்கழிவுகள், வியர்வை, இப்படி சொல்லினே போகலாம். சளி எல்லாம் வெளியேறதுக்கு அந்த ரசாயன கழிவுகள், ரசாயன மாற்றம் என்பது இடைவிடாமல் உடலில் நிகழுது. அது எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒலியினுடைய அலைவரிசை தான். ரொம்ப நுண்ணிய ஒலியினுடைய அலைவரிசை. அப்போது நீங்கள் அதெல்லாம் உணரணும்னா அந்த கேளாச்செவி அந்த இடத்துக்கு போகணும். அதாவது அந்த சவுண்டோடைய டெப்த் இருக்கு இல்லைங்களா, அங்கே போகணும். அது சொல்லுவாங்க சூப்பர் சானிக் வேவ்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க அதை. அது வந்து சாதாரண காதுகளால் நம்மளால் கேட்க முடியாது. நீ மைண்டு அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணாதான் அந்த ஒலிகளெல்லாம் நீ கேட்க முடியும்பா. அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த பூத பிரகிருதி வசம் இருக்கக்கூடிய நாலு மேனியில் இருக்கிற உரைகளை ஒன்றுன்னா உள்ளே இழுக்கிறது. அதே மாதிரி ஏழு தாதுக்கள் இடைவிடாமல் அது ஓட்டத்தை நடத்தின்னு இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஒரு கணம் நின்னா தானே நீ பிரம்மனிஷ்டைக்குள்ளே நுழைய முடியும். அது ஓய்வில்லாமல் உற்பத்தி ஆயிருந்தால் எந்த காலத்துலையும் நம்மளால் பிரம்மனிஷ்டைக்குள்ளே போகவே முடியாது. பாடி செல்ஸ் தனியாக இருக்குது, பிரெயின் செல்ஸ் இருக்குது. அது ரெண்டுத்தையும் இன்டகிரலைஸ் கொண்டாடணும். அதெல்லாம் எது வழியாப்பா நடத்தணும்னா எல்லாமே இந்த சவுண்டுடைய வழியாக தான் நீ நடத்த முடியும். அதுதான் மூல மந்திரங்கள்லாம் அந்த ரீங்கார நடைன்னுவாங்க. ஒரு ஒரு அற்புதமான ராகத்தினுடைய அடிப்படையில், அதாவது சுரங்களுடைய அடைப்பு அடிப்படையில் மூல மந்திரங்கள்லாம் சிறப்பாக தயாரித்து அதுக்குன்னு பிரத்யேகமாக தயாரித்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதனால தான் அந்த மூலமந்திர உச்சாரணம் அதனுடைய பயிற்சி முறை என்பது அது மனிதனை வந்து அதிசூட்ச்ம நிலை கொண்டு போகும். அதுக்கு உண்டான பயிற்சி எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா வாக்மௌனம் பயிற்சி தான் சார். இந்த வாக்மௌனம் பயிற்சியில் ஒருத்தன் அதில் நல்ல நங்கூரம் இடணும், சரிங்களா? அப்படி ஒரு ஒரு தீவிரமாக அந்த பயிற்சி முறைகளில் ஒரு ராகத்தோட மூல மந்திரங்களை பயிற்சி பண்ணின்னு வந்தான்னா அப்போ தான் அவன் வந்து இந்த சப்தத்துடைய ஒலி அலைவரிசைகள்லாம் அவனால் பிடிக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு தகவலும் சொன்னார். இப்போது ஹார்ட் பீட் இருக்குது, அது அதனுடைய பர்பஸ் வேறு. ஆனால் உண்மையிலேயே இந்த ஹார்ட் பீட்டு என்னப்பா பண்ணால் உனக்கு தீமை தான் பண்ணுது, நன்மை பண்ணுறது இல்லை. ஏன்னா அது உயிரை வந்து மடக்குது. உயிர் உச்சிக்கு போக வேண்டிய உயிரை உச்சிக்கு, அதாவது அந்த பிராணனுடைய ஓட்டம் ஊர்த்துவ முகமாக மேலே போகணும். அப்போ அப்போ தான் அது வந்து அது பிண்டத்தோட பிண்டத்திலிருந்து தொண்டை மொழியாக போய் அண்டத்தில் போய் கனெக்ட் ஆகணும். அந்த அந்த கனெக்ஷன்லாம் அது வெட்டி விடுறது இந்த இருதயம்தான், இருதய துடிப்பு தான். ஆனால் இருதய துடிப்பு இல்லாமல் நீ உயிர் வாழ முடியாது. இது எப்படி இருக்குது பாருங்களேன். அப்பா, இதுதான் இயற்கையோட பெரிய விசித்திரம் நிறைந்த விஷயங்கள். இருதய துடிப்பு இல்லாமல் எந்த மனிதனாலும் உயிர் வாழ முடியாது. ஆனால் அதே இருதய துடிப்பு உனக்கு விரோதமாக இருக்குது. ஏன்னா அது வந்து உன்னை ஊர்த்துவ முக சுவாசத்தை வெட்டி விட்டுருது, புரியுங்களா? அந்த அநாகதம்லாம் அந்த வேலை தான் பண்ணுது. துண்டுப்பட்ட சுவாசம் அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு ஒரு ஸ்தானங்களையும் இப்படி தான் வெட்டுண்டு போகுது. அதே மாதிரி பிராணன் கூட ஒரு ஒரு தொடர்ச்சியான ஓட்டத்தில் கிடையாது. அதனால தான் அதுக்கு வெட்டுண்ட பிராணன் பேர். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ரகசியங்கள்லாம் அமரகவிகளுடைய நூல்களில் இப்படி வெளிப்படையாக கொடுத்துருக்காரு. அது எல்லாமே இந்த கேளாட்சிகளுடைய அது எங்கே மனோன்மணி, இதெல்லாம் அடைஞ்சவன் தான் மனோன்மணி சித்தின்றது. சித்தர்கள் வந்து மனோன்மணியினுடைய கிருபையை வச்சு தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க. சப்த தாதுக்களையும் கட்டுப்படணும். அது இருந்தால் தான் அந்த செந்நீர் வெந்நீர் தத்துவம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அதெல்லாத்தையும் அடக்கி வெற்றி காண முடியும், புரியுங்களா? அதாவது எப்படின்னா மனிதன் வந்து சுக்குலத்துலேருந்து ரத்தத்துக்கு மாறுறான், புரியுங்களா? ரத்தத்துக்கு மாறும்போது ஏழு தாதுக்கள் ஒட்டிக்குது. அதை ரிவர்ஸ் பண்ணுறது, மீண்டும் ரத்தத்தை வந்து சுக்குலமாக மாற்றுறது, அதுதான் அந்த காயகல்பத்துடைய வெற்றியெல்லாம் அதுதான். அதான் எப்படி பண்ணாங்கன்னா இந்த பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சித்திகள் வழியாக தான் அப்படிப்பட்ட மகத்தான சாதனைகள்லாம் சித்தர்கள் படைச்சாருங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் மனிதனுடைய உடல் முழுவதும் சவுண்ட் ரேடியேஷன், அதாவது சப்தத்துடைய கதிர் இயக்கத்தினால உடல் முழுவதும் நிரம்பி உள்ளது. ஆனால் அதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்லைப்பா.
வாழ்க்கையை மனிதன் வந்து அதான் சொல்கிற அந்த மென்டல் குரூயிஸ்ன்ற உல்லாசம், மனம் புத்தி எல்லாமே இந்த உல்லாசத்தை தான் நாடும். உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னா, உல்லாசம்னா உங்களுக்கே தெரியும் அது என்ன அர்த்தன்றது. அது மாதிரி தான் அது ஜாலியாக இருக்கணும்னு தான் எல்லோரும் விரும்புவோம், புரியுதுங்களா? அந்த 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 என்ன சொல்கிறது, அதுலேயே எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் அவன் விரும்புவான், புரியுதுங்களா? அதெல்லாம் உன்னுடைய தெய்வீக சக்திக்கு நேர் விரோதமானது, சரிங்களா? அதுதான் அதை அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆகையினால இந்த கேளாச்செவி பயிற்சி முறையில் வர வரவங்க, புரியுங்களா, மந்திரத்துடைய ஒலிகளை ரொம்ப ஆழத்தில் அதை பற்றியான தீவிர சிந்தனையை வளர்த்துக்கணும். அதுதான் நம்ம போன பதிவில் பல விரிவான தகவல்களை பார்த்தோம். சரி, இன்றைய பதிவில் அமர்கவி என்ன சொல்கிறார் பார்ப்போம். இன்றைய பதிவில் அமர்கவி வந்து தேக கிருத்தியம் பூத கிருத்தியம் அப்படின்றது. தேக கிருத்தியம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனிதனுடைய ஸ்தூல உடல் இருக்கு இல்லையா, அது வந்து ஜடத்தினுடைய மூலக்கூறுகளுக்கே அது இரையாகி போயிடுது. அது போதாத குறைக்கு அவனுக்கு வந்து அந்த சுவாசத்துடைய மூன்று சுழற்சி இருக்குது, பேச்சினுடைய மூன்று சுழற்சி இருக்குது, பஞ்ச அக்னி, அஞ்சு விதமான அக்னி, ஒரு அக்னி உள்ளே போய் அஞ்சாக பிரியுது. அப்படி போய் அது சும்மா இருக்கிறதுல அது அஞ்சு, ஒவ்வொரு அக்னியும் ஒரு ஒரு கோஷத்தை உருவாக்குது. இப்படி எத்தனையோ. அப்புறம் ரஜோ தனோ ரஜோ தமோ சத்துவ குணங்கள், வாத பித்த கபம், இப்படி ஒன்றுன்னா ஒன்றுன்னா உனக்கு வந்துட்டு எல்லாமே துண்டாடப்படுது உடலில், புரியுதுங்களா? எல்லாம் தனித்தனியாக செதறி ஓடுது. ஆணவம் கண்மம் மாயை, இது ஒரு கூத்தும் ஒன்று இருக்குது, அது உடலுடைய குற்றம். இப்படி எல்லாம் ஒன்றா உனக்கு அந்த தெய்வீகத்தை வந்து முழுமையாக மறக்கடிக்க வச்சிடுது, புரியுதுங்களா? நீ இதில் சிக்குண்டு கிடக்கிற வரைக்கும் இந்த முப்பத்தாறு வருஷம் தான் நீ வசமாக மாட்டின்னு கிடக்க, புரியுதுங்களா? அதுதான் அந்த தேக கிருத்தியம்ன்றது தான் மென்டல் ஃப்ரேம், மார்டல் ஃப்ரேம்ன்றார். மார்டல் ஃப்ரேம்னா என்ன? அது இந்த பூத உடலுக்கு சொந்தம்பா. பூத உடல்னா தெரியும் இல்லையா? எப்போ பூத உடல் வரும் ஒருத்தனுக்கு? மரணத்தை தழுவும்போது அந்த பூ பூத உடலுக்கு சொந்தமானதான் தேக கிருத்தியம், சரிங்களா? அந்த தேக கிருத்தியம் வந்து born to birth need to be surpass. அதுதான்ப்பா எல்லாத்தையும் அதுக்கிட்ட தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது, புரியுங்களா? அதெல்லாம் நீ வந்து வெற்றி காண வேண்டும், அல்லது மீட்சி காண வேண்டும், அல்லது மீட்டெடுக்க வேண்டும். எப்படி மீட்டெடுப்ப? பூதக்கிருத்தியம் வழியா. பூதக்கிருத்தியம்னா இது இயற்கையினுடைய சக்திகளை எல்லாம், புரியுங்களா, அது உடலில் செதறுண்டு போய் கிடக்கு. அப்போது பஞ்சபூதங்களில் தான் நீ அதை மறுபடியும் மறுபடியும் நீ மேலேறி வரணும்னா இந்த பூதக்கிருத்தின்றது பஞ்சபூதங்களுடைய செயல்கள், அது வழியாக தான் நீ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு வெற்றி காண முடியும்.
அப்படித்தான் அதனுடைய நடைமுறைகள்லாம் இயற்கையில் காணப்படுகிறது. இதை தான் அமர்கவி இன்றைய பதிவில் சொல்கிறார். தேக கிருத்தியம் of mortal framework born to birth. அதான்ப்பா பூமியில் பிறக்குது இல்லையா? அதாவது எப்போ தாய் கர்ப்பத்தை விட்டு மனிதன் வெளில வந்தானோ அவன் தனிப்பட்ட ஜீவனாக போயிடுறான். அப்போது கர்ம வினை பயன்கள் அங்கே அப்போல்லாம் தொடங்கி நீ ஃபஸ்ட்டாக உனக்கு சாப்பாடு போட்டு தானே சார் ஆகணும் யாராச்சும், புரியுங்களா? யாராவது உணவு கொடுத்துன்னு தானே இருக்கணும், அதுவே கர்மா தானே. அப்புறம் நீ என்ன பண்ண, நீ கொஞ்சம் வாழ்ந்து பெருசான பிறகு நீ வந்து படிக்கணும், அறிவை தேடணும், கொஞ்சம் உலக ஞானத்தை வளர்த்துக்கணும். அப்போ தான் நீ வந்து பொருள் தேடி போக முடியும். பொருள் தேடி உனக்கு திருமணமாகும். இதெல்லாம் கர்மாவோட அடிப்படை தானே, கர்மா தானே. உன்னை நம்பி வரக்கூடிய ஜீவன்களை நீ காப்பாற்றணும், கடமை ஆகிடுது. தாய் தந்தரை பராமரிக்கணும். இப்படி எல்லாம் கர்மாவுடைய விரிவாக்கம் நடந்துன்னே இருக்குது. இதுதான் தேக கிருத்தியம்ன்றது. இதுதான். அதுக்கு துணையாக தான் எல்லாம் உட்காந்துட்டு இருக்குதுங்க. இந்த அஞ்சு விதமான அக்னி, அஞ்சு விதமான கோஷங்கள், மூச்சு, பேச்சு, எண்ணம், இது எல்லாமே அதை சார்ந்து தான் உட்காந்துருக்கு. இப்படி தேக கிருத்தியத்துக்கே நீ போகிற அதிலே அடிமை, அந்த அந்த நினைவாகவே நீ மூழ்கி போயிடுறப்பா, ஜடத்திலே மூழ்கி போயிடுற. எவ்வளோ தடவை உனக்கு திரும்ப திரும்ப இந்த தெய்வீகத்தை பற்றி படித்து படித்து சொன்னாலும் திரும்ப திரும்ப உன் புத்தி வந்து அந்த தேக கிருத்தியத்து மேலே கவனம் போயிடுப்பா. இதை நீ வந்து யோக சாதனையோட பயிற்சி முறைகள் மூலிமா நீ இதெல்லாம் தாண்டி மேலே வரும்போது living presence ever to be in one self. உன்னுடைய லிவிங் பிரசன்ஸ் என்னன்னு தெரியுங்களா? அதான்ப்பா உன்னுடைய சூஷ்ம சரீரம். அதுதான் லிவிங் பிரசன்ஸ் என்பது. உன் சூஷ்ம சரீரத்து மேலே நீ கவனத்தை வைக்கணும். அதுக்கு தான் பிரம்ம பாவனையோட பயிற்சி முறைகள் அதான். சூஷ்ம சரீரத்து நீ நீ இந்த ஜட ஜடத்தை அறிவற்ற ஜடம் இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல உடல் கீழே நீ இருந்தால் கூட பேரறிவுக்குரிய அந்த ஸ்தூல சரீரத்தினுடைய நினைவுகளை நீ எப்பவுமே அதை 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 நாடியே இருக்கணும். அதன் வசம் போகிறதுக்கு என்னென்ன முயற்சி இருக்கோ அத்தையும் நீ பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்கிற. Omniscience intelligence ranges of Vijnanamaya Vijnanamaya fosters that self-preservation in the Adimana. அதாவது இப்படி யார் ஒருத்தர் இந்த தேக கிருத்தியத்தெல்லாம் வெற்றி கண்டாரோ அவங்க வந்து அதிமானுஷர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க எதனுடைய ஆழத்துக்கு போகிறாங்கன்னா அந்த விஞ்ஞானமய கோஷத்தோட ஆழத்துக்கு போகிறாங்க. கோஷங்கள்லே அஞ்சு கோஷங்களே உயர்வானது எதுனா விஞ்ஞானமய கோஷம். ஆனால் அந்த விஞ்ஞானமய கோஷத்தை அவ்வளோ சுலபத்தை யாராலையும் எட்டி பிடிக்க முடியாது. காரணம் என்னென்னா அதுக்கு ஒரு தடுப்பானை இருக்குது. அதுதான் ஆனந்தமய கோஷம். யார் ஒருத்தர் ஆனந்தமய கோஷத்தோட செயல்களை தாண்டுறாங்களோ அவங்களுக்கு தான் விஞ்ஞானமய கோஷம் வரும். இந்த விஞ்ஞானமய கோஷம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறதே அதுதான் மூலாக்னி. அந்த மூலாக்னி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. ஆனால் அந்த மூலாக்னி உனக்கு பயன் தர்றதில்லைப்பா. அது மூணு இடத்துல சிதறுண்டு கிடக்குது அப்படின்னு அமர்கவி சொன்னார். ஒன்று வந்து மூலாதாரத்தில் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் கழுத்தில் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் உச்சி ஸ்தானத்தில் கொஞ்சம், மூணு மூணு இடத்துல துண்டாயிருக்கு.
எப்போ ஒரு மனிதன் இந்த மூலாகினுடைய செயல்களை ஒருங்கிணைக்கிறான் பார்த்தீங்களா? எப்படி சார் ஒருங்கிணைக்க முடியும்னா, அதுக்கு தான்ப்பா அந்த ஒருங்கிணைந்த யோகம். மூச்சு, பேச்சு, எண்ணம், இது மூணும் ஒரு சைலண்ட் மோடுக்கு போகும்பொழுது அந்த இடத்துல நீ மூலாகியின் செயல்கள் வெற்றி கொள்கின்றாய். அல்லது அந்த விஞ்ஞானமய கோஷம் என்கின்ற பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் அதுக்குள்ளே தான் ஒளிஞ்சின்னு இருக்கின்றார். விஞ்ஞானமய கோஷம் தான் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்னிஷியன்ஸ் இன்டெலிஜென்ஸ், சர்வ பிரபஞ்ச ஞானமும் அதுக்குள்ளே உட்காந்துருக்கு விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே. ஆனால் நீ அவ்வளோ சுலபத்தை அதுக்கிட்ட போக முடியாதுப்பா. ஏன்னா உனக்கு உனக்கு காலை வாடுறதுக்கே முதல் மூணு கோஷங்கள் இருக்குது. ஒன்று அன்னமய கோஷம், எப்போ பார்த்தாலும் சோறு நீரும் தின்னுன்னு உட்காந்துருப்பான். அடுத்தது பிராணமய கோஷம், ஒரு ஒரு வெளி மூச்சிலும் பிராணனை காலி பண்ணும். போகிற மனோன்மய கோஷம். மனோன்மய கோஷம் என்ன? அது எப்போ பார்த்தாலும் மனதை வந்து அலைப்பாய விட்டுட்டே இருக்கும். அதுக்கடுத்து என்னென்னா ஆனந்தமய கோஷம், அது அந்த பிளிஸ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் போய் அது வீணாக போயிடும். ஆக மொத்தத்தில் நீ எப்போவுமே இந்த விஞ்ஞானமய கோஷத்துக்குள்ளே நுழையிறதே இல்லை. அந்த விஞ்ஞானமய கோஷம் என்றால் என்ன என்று கேட்டால் அதுதான்ப்பா பேரறிவுக்குரிய நிலைகள், பிரம்ம ஞானத்துக்கு உரியது விஞ்ஞானமய கோஷம். அன்பர்களே, இந்த ஒரு புத்தகத்தில் தான் இந்த உண்மைகள்லாம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த அஷ்டாங்க யோக புக்கெல்லாம் போனீங்கன்னா விஞ்ஞானமயத்தை கீழே தள்ளி ஆனந்தமயம்தான் ரொம்ப உயர்வுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது வந்து சரியில்லை, புரியுங்களா? இதுதான் இந்த வரிசை முறைன்றது அமர்கவி நூல்கள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். விஞ்ஞானமய கோஷம்தான் பேரறிவுக்குரிய நிலைகள். ஏன்னா அதை யாரும் ஆராய்ச்சி பண்ணுறது, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அஷ்டாங்க யோகத்தை போகிறவங்களாம் எப்பவுமே சுகமாக இருக்கணும்னு நினச்சின்னு பிளிஸ் வேவ்ஸ்க்கு ஓடிடுறாங்க. அது வந்து பயன் தராதுப்பா. நீ அறிவோடு சம்மந்தப்பட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட பேரறிவோடு சம்மந்தப்பட்ட நிலையை அல்லது சர்வ பிரபஞ்ச ஞானத்தையும் உன்னுடைய கவனத்தில் கொண்டு வர்றது தான் விஞ்ஞானமய கோஷம். எப்போ அந்த மூணுத்தையும் இணைக்கணும். அந்த மூணுத்தையும் இணைக்கிறதுக்கு எது, அது அதுக்கு ஒரு ஒரு பிராணன் இருக்குது. இப்போது மூலாதாரத்தில் இருக்குது அந்த அந்த விஞ்ஞானமய கோஷத்துடைய ஒரு ஒரு ஆற்றல் அங்கே இருக்குது. அதை நீ எப்படிப்பா எங்கேப்பா கொண்டாந்து இணைக்கணும்னா அந்த ஏறுமுக பிராணன் நாபியில் உட்காந்துருக்கு, அதை வழியாக எடுத்துன்னு வந்து விசுத்தியில் கொண்டாந்து இணைக்கணும். இது முதல் பாயிண்ட். அப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணும், ஊர்த்து முக சுவாசம் ஒன்று இருக்குது. ஊர்த்து முக சுவாசம் வழியாக தான் அந்த பிராணன் வந்து அந்த மூணாவது ஸ்டெப்பு விஞ்ஞானமய கோஷத்தோட இறுதி கட்டத்தை போய் அந்த இடத்த தான் அவன் மடக்கி பிடிப்பான். அப்போது அதில் சர்வ பிரபஞ்ச ஞானமும் உருவாயிடும், சரிங்களா? அதுதான் அந்த வழிமுறைகளே அமர்கவி வந்து யோகத்தில் எப்படி எப்படிப்பா நீ மேலே ஏறி போகணும் அப்படின்றதுக்கு ஒரு ஒரு பாயிண்ட்லேயும் என்னென்ன சவால்களை நீ சந்திக்கணும், எதை எதெல்லாம் நீ வந்து யோ யோகம்னால இணைத்தல்னு பொருள். இணைத்தல்னா நீ தான் உட்காந்து எல்லாத்தையும் இணைச்சின்னு கிடக்கணும், புரியுதுங்களா?
அதுக்குண்டான அறிவும் படிப்பினையும் உனக்கு பிரம்ம பாவனை மூலியமாக கிடைச்சிரும். புரியுதுங்களா? அந்த சூக்ஷ்ம சரீரத்துடைய நினைவு வந்துச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், உள்ளுணர்வுடைய ஆற்றல் வந்துச்சுன்னா அது ஒரு ஒரு நிலை எப்படி அடையணும், அதுக்குள்ளே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உன் மனதுக்கு வந்துடும். சரிங்களா? அப்படி தான் நீ வந்து இதெல்லாம் நீ புத்தகத்தை எழுதி வச்செல்லாம் யாராலையும் படித்து புரிஞ்சிக்க முடியாது. புரியுங்களா? அதெல்லாம் பயனே தராது. எவ்வளோதான் நீ புத்தகம் படித்தா கூட அந்த சுயமாக வர்றது பார்த்தீங்களா, அறிவு, பேரறிவுக்குரியது, அதுதான் என்றைக்கும் கடைசி வரைக்கும் நிற்கும். மற்றதெல்லாம் அதெல்லாம் பயன் தராது. அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பிரசங்கம் கேட்டு அறிவு பெறுறது அதெல்லாம் கூட உனக்கு பயன் தராது. எல்லாமே உனக்கு சுயமாக தெரியணும். புரியுதுங்களா? நீ கேட்குற எல்லா கேள்விக்கும் விட உங்ககிட்டே இருக்குது, கேள்வியும் உங்ககிட்டே இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீ தான் மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, உலக உடலில் இருக்கக்கூடிய எல்லா இதையும் ஒருங்கிணைக்கணும். தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறத ஒருங்கிணைக்கணும். அப்போது இதை செய்கிறது என்னது? ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவம் எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுது பாருங்கள். அதான் சொன்னார், தேக கிருத்தியம் பூத கிருத்தியம். பூத கிருத்தியம் மீண்டும் ஒருங்கிணைக்கணும். ஆகாயத்தை பிடிச்சாதான் ஒருங்கிணைக்க முடியும். அங்கே இருக்கிற ஆகாயத்தை நீ காலி பண்ணணும். ஆகாயம்ன்றது என்னன்னா ஸ்பேஸ். அதான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது தேக தேக பிரகிருதின்னு பார்த்தோம், பூத பிரகிருதின்னா என்னன்னு பார்த்தோம். மேனியில் இருக்கக்கூடிய நாலு உரைகள் பார்த்தோம். அந்த நாலு உரைகளுக்கு நடுவில் என்ன பாருன்னா வேக்கும் தான் இருக்குது. புரியுங்களா? அந்த வேக்குமை நீ வெக்கேட் பண்ணிட்டேன்னா அது ஒன்றோட ஒன்று இணைஞ்சிரும். முதல் லேயர் ரெண்டாவது லேயரோட இணைஞ்சிரும். அதே மாதிரி ரெண்டுக்கும் மூணுக்கு நடுவில் ஒரு வேக்கும் இருக்குது, அது ஆகாய தத்துவம். அதை இழுத்துட்டேன்னா ரெண்டு மூணு இணைஞ்சிரும். அப்புறம் என்ன பண்ணால் கடைசியில் இருக்கிறது நாலு, நாலுக்கு நடுவில் இருக்குது ஆகாய தத்துவம். அதையும் நீ இழுத்துட்டேன்னா அந்த நாலு ஒரே வரிசை முறையில் இணைந்து விடும். என்னென்னா ஒரு முறை அது இணைஞ்சதுன்னா மீண்டும் பிரியாது. புரியுங்களா? அப்போது அது வந்து பேரறிவுக்குரிய நிலைகளுக்குள்ளே ஆழமாக போயிடும். புரியுங்களா? அப்போ ஆகாய தத்துவம் எப்படி, அதுதான் பூத பூத கிருத்தியம் அப்படின்னு சொல்கிறார். அந்த அந்த நிலையை வந்து அந்த இடத்துல அடிக்கலாம். It is nature பவர்ன்ற, அதாவது இயற்கையில் இருக்கக்கூடிய சர்வ வல்லமை. இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சித்தர்கள்லாம் அஷ்டமா சித்திகள் பெற்றவர்கள் கேள்விப்படுறோம் இல்லைங்களா? அந்த இயற்கையில் எதை வேணால் உருவாக்கக்கூடிய சக்தி அவருக்கு கிடைக்கிது இல்லையா? அதை எப்படி பண்ணால் அந்த பூத கிருத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளே அதெல்லாம் வந்து அடங்கிடுதுப்பா. அதுக்குள்ளே வந்து எல்லாமே ஒடுக்கம் கண்டுபிடுது. நீ இந்த உலகத்தில் மார்டல் ஆன் எர்த்து, நீ மடிந்து போகக்கூடிய மனிதனாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் அப்போ அப்போ கூட அது அந்த இயற்கையினுடைய சர்வசக்தியும் சர்வ வல்லமையும் அந்த பஞ்சபூதங்களில் வந்து இணைஞ்சிடுது. அதுதான் பூத கிருத்தியம் அப்படி சொல்றார்.
Amarakavi remains today with the conscious framework even amidst Deha Pragya of day of transient life in Jagrat. அதாவது டிரான்சியன்ட்னா நிலையற்ற வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கையானது டிரான்சியன்ட்னுவாங்க. டிரான்சியன்ட்னா நிலையற்றது. யாராவது யாரை யாருக்காவது லைஃப் கேரண்டி கொடுக்க முடியுமா? நீ இவ்வளோ வருஷம் வாழ்ந்துடுவேன்னு சொல்ல முடியுமா? இல்லையா? அதெல்லாம் பெரிய மர்மம் இல்லையா? இல்லையா? அதாவது அது அந்த அந்த நிலையில் இருந்து என்ன அமரகவி வந்து இப்படி தான்ப்பா அந்த தேக பிரஜையெல்லாம் இப்படி தான் வெற்றி கொண்டார். பகல் பொழுது விழிப்பு நிலையில் போய் தான் ஒரு சாதனையை படைத்து இவை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து வெற்றி கண்டார். தி ப்ராக்ரஸ் அஹெட், இனி அடுத்த கட்ட நகர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இதோட முடிஞ்சு போச்சா கேட்டால் இல்லைப்பா. ஏன்னா அந்த பிரம்ம சிருஷ்டியோட இதுக்கு வந்து அடியும் முடிவும் கிடையாது, முடிவு என்பதே கிடையாது. நீ போக போக எல்லை இல்லாமல் விரிவடைஞ்சுனே போகும். அப்படி தான் மகான்களும் எல்லை இல்லாமல் போயின்னு இருக்காங்க. இப்போ எந்த மகரிஷியாச்சும் நல்லா முடிவு கண்டுட்டேன்னு யாராவது வந்து சொல்கிறாங்களா? வசிஷ்டர் ஆகட்டும், பிருகு ஆகட்டும், என்ன அத்திரி மகரிஷி ஆகட்டும், இன்னும் எவ்வளோ இருக்கார், சுகபிரம்மம் ஆகட்டும், இப்படி எத்தனையோ மகரிஷிகளாக இருக்காங்க. அப்புறம் ஏழு சப்த ரிஷிகள் இருக்காங்க. அவங்களுக்கே இந்த பிரம்ம சிருஷ்டியோட லீலா வினோதம் என்பது புதிர் நிறைந்த ஒன்றாக இருக்குது. ஒரு ஒரு இதுலேயும் ஒவ்வொரு விதமாக அது மாறுது. அதனுடைய ஆழத்தை அவங்க அடிமுடி காணாமல் அவங்க அவங்களுடைய பயணம் என்பது, அதாவது அந்த யோகத்தோட பயணம் என்பது தொடர்ந்து இருக்குது அப்படி சொல்கிறார். The progress ahead, a self placement to immortalization in the divine. Immortalization அதுதான்ப்பா சிரஞ்சீவித்துவம், அழிவில்லாத ஒரு நிலை. அதாவது எத்தனை யுகங்கள், மன்வந்தரங்கள், கல்பங்கள் அப்படின்னு மாறுது இல்லையா? கோடி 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 வருடங்கள் மாறுது இல்லையா? அப்போ கூட நீ இருப்பப்பா, உன்னுடைய நாம ரூபத்தோடயே நீ நிலைச்சு நிற்ப. அப்படிதான் மகான்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா? ஏழு ரிஷிகள் இருக்காங்க, எத்தனையோ மகரிஷிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த அந்த கால தத்துவத்தை வெற்றி கொண்டு அவங்களுடைய நாம ரூபத்திலே அவங்க இன்னும் காட்சி அடிக்கிறாங்க. அதுதான் நம்ம மறந்துடக்கூடாது. And to total adherence finally அப்படின்னு, அதாவது அது எல்லாமே அந்த முழுமை பெற்ற நிலைக்குள்ளே போய் ஐக்கியம் அடைஞ்சிடறாங்க. One realise there to sarvam of life on earth. அப்படி நீ அந்த நிலைக்குள்ளே நீ நுழைஞ்சிட்டனா இந்த இந்த பூமியில் இருக்கு இல்லையா, எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் இருக்குது. படைப்பு தத்துவத்தோட அனைத்து உண்மைகளும் உன்னுடைய உன்னுடைய நினைவுக்குள்ளே வந்துரும்பா. அதெல்லாம் எப்படி இயங்குது, அதனுடைய மர்மம் என்ன, எதற்காக அவை படைக்கப்பட்டிருக்கு, எப்படி அவை காலத்தினால கூடு விட்டு கூடு பாயிருது, அது அதுக்கு தகுந்த உருவங்கள் அது எடுக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த மூச்சுடைய நீள அங்கலங்கள் பார்த்தோம், புலனறிவில் இருக்கிற வித்தியாசங்கள் பார்த்தோம், பகுத்தறிவில் வரக்கூடிய மேன்மைகள் பார்த்தோம். இப்படி ஒவ்வொன்றுத்துலையா இருக்கக்கூடிய மர்மங்கள்லாம் துப்பு தொலைகினே வந்துருமா. சரிங்களா? As none else than stature bone than life bone cover in ஸ்தூலா. பார்த்தீங்களா, ஸ்தூல தேகத்தில் நீ இந்த தன்மைகள் எல்லாம் முழுமையாக பொறி பரிபூர்ணத்துவத்தோடு அறிந்து கொண்டு வெற்றி கண்டு விடுவாய். We are thus in him ever. அந்த மாதிரி யார் ஒருத்தர் இருந்தானோ அவன் தான்ப்பா அந்த பேரறிவான இறைவனுடைய திருமேனிலேயே இணை பிரியாமல் இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். எப்பப்போ வேணுமோ அப்பப்போல்லாம் போய் கலந்துப்பாங்க. சரிங்களா? அது அது காலத்தால் அழியாதது. சரிங்களா? அந்த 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 ஜீவனுக்கும் பிரம்மனுக்கும் இருக்கக்கூடிய அந்த நெருங்கிய தொடர்பு என்பது அழிவில்லாதது, காலத்தாலும் அழிக்க முடியாது. ஆனால் சாதாரண மனிதன் எப்படி இருக்கான்? புலனறிவில் சிக்கி இருக்கான். ஏன்னா அவனுக்கு ஏகப்பட்ட வாழ்க்கையினுடைய குழப்பங்கள், பிரச்சனைகள், அன்றாட குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனை, இப்படி எத்தனையோ ஒன்று போனால் ஒன்று ஏதேதோ வந்துன்னு இருக்கு மைண்டில். சரிங்களா? அதெல்லாம் அது சாதாரண மனிதனுடைய நிலை. ஆனால் எப்போ ஒருத்தர் அவர் தான் அதிமானுஷன் என அறியப்படுகிறார், பேரறிவில் போய் லயம் காண்றார் பார்த்தீங்களா, அதுதான் ஆச்சரியம் நிறைந்தது. சரிங்களா அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.